சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் நம்பர் ஒன் சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
சர்வம் டிவி பார்வையாளர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் எண்கணித ஆராய்ச்சியாளர் சதீஷ் ராவ் பேசுகிறேன். வருங்காலத்தை பற்றி தெரிஞ்சுக்கிற ஆர்வம் மிகுந்த உங்களுக்கு பல முக்கிய தகவல்கள் இங்கே காத்திருக்கின்றன. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று புதனுடைய ஆதிக்கத்தில் துவங்குதுங்க. இரண்டு ப்ளஸ் பூஜ்ஜியம் ப்ளஸ் இரண்டு ப்ளஸ் ஒன்று அப்படின்னு எழுதுனீங்கன்னா ஐந்தாம் எண் வரும். இந்த ஐந்தாம் எண் புதனுக்கானது. சரி, இந்த புத்தாண்டாவது நமக்கு புதுத்தம்பு கொடுத்து உயர்த்துமா என்ற கேள்வி எழாதவர்களே இருக்க முடியாது. நிச்சயம் பல நன்மைகள் கிடைக்கப் போகுதுங்க. ஆனால் யாருக்கெல்லாம் எப்பொழுதெல்லாம் என்பதை பற்றியெல்லாம் அறிய இந்த காணொழியை முழுமையாகவும் பொறுமையாகவும் பார்க்கவும். இது புத்தாண்டிற்கான பதிவு மட்டுமில்லைங்க, உங்கள் ஒட்டுமொத்த வாழ்வில் கடைபிடிக்க வேண்டிய பல ரகசியங்களை நிரந்தர உயர்வுக்காக இந்த பதிவில் வழங்கியுள்ளேன். கவனமாக பார்க்கவும். சர்வம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து அதனை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எனது வாட்ஸ்அப்பிற்கு உங்கள் பிறந்த தேதி மற்றும் முழு பெயரோடு பகிர்ந்தால் உங்களுக்கான சில இலவச பொது பலன்களும் வழங்கப்படும். சென்ற ரெண்டாயிரத்தி இருபது உருவாக்கி சென்ற ரணங்களை, வலி வேதனைகளை யாராலும் மறந்துடவே முடியாது. எந்த காலத்திலையும் மறந்துடவே முடியாது. அது விட்டு சென்ற பாடங்களை நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டு ஆக்கப்பூர்வமான நம்மளுடைய முயற்சிகளை தொடங்கணும். ஏற்கனவே ஏற்பட்ட சிரமங்களை, ஏமாற்றங்களை, இழப்புகளை நினைத்து கொண்டே நம்ம இருக்கவே கூடாதுங்க. நிச்சயம் வந்து எல்லா காலகட்டத்திலையும் உயர்வுக்கான ஒரு பாதை இருக்கவே செய்து உங்களுடைய முயற்சியை தொடர்ந்து முன்னெடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கான உயர்வுகள் காத்துக்கிட்டு இருக்குன்னே சொல்லுவேன். அதுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஒரு புதிய அஸ்திவாரமாக அமைய போகுது. சனியின் ஆதிக்கம் கொண்ட எட்டு, பதினேழு, இருபத்தி ஆறு தேதிகளில் பிறந்தவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எப்படி இருக்க போகுதுங்கிறத பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று புதனுடைய ஆதிக்கம் கொண்ட ஐந்தாம் எண்ணில் பிறக்கிறதுனால உங்களுக்கு வந்து இது ஒரு உத்தரவாதமான ஆண்டாக அமைய போகுதுங்க. ஏன்னா ஐந்தாம் எண் அப்படிங்கிறது வந்து எப்போதுமே சரி எட்டாம் எண்ணிற்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம். உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட தடை தாமதங்களை நீக்கிக் கொள்வதற்கான மிக சரியான வாய்ப்புகளை இந்த ஐந்தாம் எண் தான் தரும். இந்த வருஷத்துடைய எண்ணே ஐந்தாக வருவதனால நிச்சயம் நல்ல மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இதுவரைக்கும் இருந்த தடைகள் எல்லாமே விலக போகுதுங்க. வளர்ச்சியை நோக்கி உங்கள் வாழ்க்கை செல்ல போகுதுங்க. உத்தியோகத்தில் எதுவும் ஏற்கனவே சுணக்கம் இருந்திருந்தாலோ, வரவேண்டிய ஒரு ப்ரொமோஷன் போன்ற விஷயங்கள் தடைப்பட்டிருந்தாலோ, தொழில் வாய்ப்பில் வந்து ஒரு பெரிய முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தாலோ, இந்த ஆண்டு இது எல்லாமே சுபமாக நடக்க போகுதுங்க. நல்ல ஒரு அபிவிருத்திக்கான ஒரு பொற்காலமாக இது இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகளை மட்டும் நீங்கள் சோம்பல் இல்லாமல் உத்வேகத்தோடு செய்யணுங்க. அப்படி செய்துட்டு வந்தாலே போதும், நிறைய நல்ல மாற்றங்கள் அப்படிங்கிறது வரும். தாமதமாக்கி வந்த சுபகாரியங்கள் கூட இனிமேல் வந்து நல்லபடியாக நடக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று உங்களுக்கு நல்ல ஒரு ஒரு இது நாள் வரைக்கும் இருந்த நிலையை காட்டிலும் இனிமேல் செல்லக்கூடிய ஒரு பாதை வந்து நல்ல பாதையாக இருக்கக்கூடிய வகையில் அது உங்களுக்கு அமைச்சு தரப்போகுது அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். நீங்கள் வந்து ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கடைபிடிக்கணும். ஒரு சமயங்களில் வந்து இந்த வருஷம் வந்து உங்களை வந்து இயல்பாகவே ரொம்ப உங்களை சுறுசுறுப்பாக வச்சுருக்கும், நிறைய விஷயங்களை செய்ய வைக்கும். அந்த ஒரு அவசரத்துலையும் அந்த ஒரு பிஸியான ஒரு காலங்களில் அடுத்தவர்கள் மேலே வந்து உங்களை அறியாமல் நீங்கள் வந்து படபடன்னு பேசிடலாம். அதனால் அதில் மட்டும் நிதானம் தேவை. ஏன்னா மற்றவர்களுடைய அன்பும் அரவணைப்பும் இருக்கும்போது தான் எந்த ஒரு மனிதனாலையும் வாழ்க்கையில் உயர முடியும், ஜெயிக்க முடியும். அந்த காரணத்தினால அவசியம் வந்து கொஞ்சம் நிதானமாக மட்டும் ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் முன்னெடுங்க. வெற்றிகள் வந்து தானாகவே உங்களை தேடி வருங்க. இந்த வருஷம் முழுக்க உங்களுக்கு வாழ்நாள் முழுக்க கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான சில குறிப்புகளை பற்றி சொல்ல போகிறேன், கவனமாக கேட்டுட்டு வாங்க. பொதுவாகவே ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய ஒரு சில தேதிகள் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து தரக்கூடியதாக இருக்கும். அதில் வந்து குறிப்பாக ஐந்து, பதினான்கு, இருபத்தி மூன்று ஆகிய தேதிகள், அதன் பிறகு ஒன்று, பத்து, பத்தொன்பது ஆகிய தேதிகள். இந்த தேதிகளில் தான் உங்களுக்கான முக்கியமான முன்னேற்றமான பலன்கள் தரக்கூடிய ஒரு இயல்பான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது உருவாகும். அதனால் உங்களுக்கான ஒரு முயற்சிகளை இந்த தேதிகளில் நீங்கள் ஆரம்பிக்கும் பொழுது, முக்கிய முடிவுகளை இந்த தேதிகளில் நீங்கள் எடுக்கும் பொழுது அது உங்களுக்கு வெற்றியே தருங்க. அதே போல் உங்களுக்கு பொருந்தக்கூடிய நிறங்கள், நிறங்களை பொறுத்த வரைக்கும் மஞ்சள் நிறம், அடர்ந்த பச்சை நிறம், அப்புறம் இளம் நீலம், இந்த நிறங்களெல்லாம் நிறையா பயன்படுத்துங்க, உங்களுக்கு வெற்றியை தரும். ஆண்களை பொறுத்த வரைக்கும் இப்போ நான் சொல்லியிருக்கிற நிறங்கள்லாம் மேல் சட்டைகளுக்கு மட்டுமே பொருந்தும். பொருட்கள் வந்து நீங்கள் எந்த கலர் வேணாலும் வாங்கிக்கலாம். ஆனால் ஒரு ட்ரெஸ் கோடுன்னு வரும்போது நீங்கள் எந்த நிறமுள்ள ஆடைகளை உடுத்தணும்னு வரும்பொழுது பெண்களுக்கு வந்து இது முழுமைக்குமே பொருந்தும். ஆண்களை பொறுத்த வரைக்கும் மேல் சட்டைகளுக்கு மட்டுமா இந்த நிறங்கள் வந்து பொருந்தும். இது உங்களுக்கு நன்மைகளை தரக்கூடியதாக இருக்கும் இந்த நிறமுள்ள ஆடைகள். அதேபோல் ஜெம்ஸ்டோன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரத்ன கற்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ப்ளூ சஃபயர்னு சொல்லக்கூடிய நீலக்கல் வந்து அணியலாம். நல்ல நீளமாக இருக்கும், நல்ல ஒரு இந்திர நீலம்னு சொல்லுவாங்க. அந்த நீல நிறக்கல்லை நீங்கள் அணியும் பொழுது அது ரொம்ப தரமானதாக இருக்கணும், தோஷம் இல்லாததாக இருக்கணும். ஒரு நல்ல நபரிடமிருந்து உங்களுக்கு அது அந்த போன்ற ஒரு ஜெம்ஸ்டோன் கிடைக்குதுன்னா அப்போ மட்டும் நீங்கள் வாங்கி அணியுங்க. இல்லாட்டினா நான் வந்து ரத்ன கற்கள் அணியறதே நான் வந்து பெரிதாக ஆதரிக்க மாட்டேன். ஏன்னா ஒரு தரமான கல்லாக இருந்தால் தான் உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். நன்மைகளை கொடுக்காதனாலும் தோஷத்தினால தீமைகள் நிகழாமல் இருக்கணுங்கிறதுனால அதை நான் ஆதரிக்கிறது கிடையாது. ஒரு நல்ல தரமான கல் கிடைக்குதுன்னா நீங்கள் வாங்கி அணியலாம், நீலக்கல் வாங்கி அணியலாம். உங்களுக்கு வாழ்க்கையில் உதவக்கூடிய மனிதர்களின் பிறந்த தேதிகள்: சூரியனின் ஆதிக்கம் கொண்ட ஒன்று, பத்து, பத்தொன்பது, இருபத்தெட்டு தேதிகளில் பிறந்தவர்கள், நான்கு, பதிமூன்று, இருபத்தி ரெண்டு தேதிகளில் பிறந்தவர்கள், அதன் பிறகு உங்களுடைய பிறந்த தேதியே எட்டு, பதினேழு, இருபத்தி ஆறு இந்த தேதிகளில் பிறந்தவங்களால தான் உங்களுக்கு நன்மைகள்ங்கிறது நிகழும். இதில் வந்து எட்டு பதினேழு இருபத்தி ஆறு தேதிகளில் பிறந்தவர்கள் மட்டும் உங்களுடைய வியாபார பங்குதாரர்களாக வந்தாங்கன்னா அவங்கள வந்து இணைத்து கொள்ள வேண்டாம். அது வந்து உங்களுக்கு நஷ்டத்தை உண்டு பண்ணிடும். அந்த ஒரு விஷயத்தில் மட்டும் ஜாக்கிரதையாக இருங்க. மற்றபடி அவங்களால உங்களுக்கு உதவிகள் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் இந்த இந்த தேதிகளில் பிறந்தவங்க உங்களுடைய வியாபார கூட்டாளிகளாக வரும்போது மட்டும் அதை தவிர்த்து கொள்வது நல்லது. உங்களுக்கு பொருந்தக்கூடிய ப்ரொஃபஷன் அல்லது உங்களுக்கான பிஸ்னஸ் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எண்ணெய் சார்ந்த விஷயங்கள், ஆயில் பிஸ்னஸ் பண்ணலாம். அதே மாதிரி சோப்பு சார்ந்த ஒரு விஷயங்கள் அதெல்லாம் பண்ணலாம். அச்சுத்துறையில் நீங்கள் வந்து செயல்படலாம். ட்ராவல்ஸு வைக்கலாம். இந்த துறைகளில் உத்தியோக அமைப்பாக இருந்தாலும் சரி, வியாபார அமைப்பாக இருந்தாலும் சரி, இப்போ நான் சொன்ன துறைகளில் நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா உங்களுக்கு உயர்வுகள் அப்படிங்கிறது நிச்சயம். வணங்க வேண்டிய தெய்வத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஈஸ்வரனை தான் நிறையா வணங்கணும். பழமை வாய்ந்த சிவன் ஆலயங்களுக்கு நீங்கள் சென்று வருவது ரொம்ப நல்லது. வருஷத்துக்கு ஒரு முறை நீங்கள் வந்து திருப்பதிக்கு போயிட்டு வர்றதும் நல் ரொம்ப நல்லது. ஏன்னா திருப்பதி வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான சனி கிரகத்திற்குரிய ஒரு இடம். அது அந்த இடத்துக்கு போயிட்டு வரும்பொழுது நல்ல மாற்றங்கள் அப்படிங்கிறது, முன்னேற்றமான ஒரு அமைப்புகள்ங்கிறது வந்து இயற்கையாகவே உங்களுக்கு உருவாகும். முடிந்தால் அது அது நீங்கள் போயிட்டு வாங்க. இந்த வருஷம் வந்து உங்களுக்கு நிறைய வெற்றிகள் அப்படிங்கிறது அதுவுமே உங்களுக்கு தேடித்தரும். இந்த வருடம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வருடமாக இருக்க போகுது. சுபமான பலன்களே கிடைக்க போகுது. முயற்சிகளை மட்டும் நீங்கள் இடைவிடாமல் எடுத்துக்கிட்டே இருங்க. நிச்சயம் வந்து நன்மைகள் தானாக நடக்கும். நன்றி.